வணக்கம் hello thozha.
வணக்கம் hello thozha. சொல்லுங்க தோழர், இன்னைக்கு என்ன பார்ப்போம்?
தோழர், திருப்பரங்குன்றம் விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படியே வேகமா எடுத்து அப்படியே குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கலாம் ஒரு வகையில.
ஆமாம் தோழர்,
ஏன்னா தமிழ்நாடு அரசோட நடவடிக்கைகள் அப்படி இருந்துச்சு.
ஆமாம், நம்ம விஜய் கூட அதை பற்றி பேச மாட்டுறாரு. அப்படியே ஒரு மாதிரி அமைதியாக ஆகிட்டு இருக்குல்ல அது.
ஆமா, அவங்க பேசாதனாலதான் அமைதியாச்சான்னு தெரியல, அது ஒரு விஷயம்.
ம் ம்
ஆனா தோழர், மத்த கட்சிகள் வந்து எல்லா தரப்புல இருந்து ஒரு வகையில ஒரு அறிக்கையோ ஏதோ ஒண்ணு சொல்லி விட்டுட்டாங்க.
ம்
எல்லாருமே இப்போ மத்த நடவடிக்கை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா எங்க சீமான் அண்ணன் மட்டும் தான் தொடர்ந்து நான் இதுக்கு நிப்பேன்டா, எப்பவுமே திருப்பரங்குன்றத்துல நீங்க இந்த மாதிரி ஒரு கலவரம் பண்ணா நான் நிப்பேன், ஒரே ஒரு ஆளா நின்னு.
ம் ம்
இன்னைக்கு கூட 1 hour முன்னாடி கூட ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் தோழர்.
ஆமாம் ஆமாம்.
திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்துறதை பத்தி சொல்லியிருந்தாரு.
முருகனை தொடுன்னா என்னை தாண்டி தொடரா, அது இந்த ஜெய் ஸ்ரீராம் இந்த சங்கிகள் வேலையெல்லாம் இங்கே பலிக்காது, நார்த்துக்கு போங்கடா அப்படின்னு சொல்ற அண்ணன் சீமான் அப்படியே மேடை கிடைச்சாம போடு சும்மா அப்படியே கர்ஜிப்பாரு. ஆனா நேற்று என்ன தெரியுங்களா தோழர்? ஷோ, என்ன ஒரு வருத்தமான செய்தி.
என்னாச்சு தோழர், என்னாச்சு நேத்து?
காசுக்காக என்ன வேலைலாம் பார்க்க வேண்டியதா இருக்கு தோழர்.
என்னாச்சுங்க தோழர்?
RSS மேடையில அண்ணன் சீமான் அதிபர், what a miracle.
அப்படின்னா தோழர், சீமான் RSS அமைப்புல சீமான் சும்மா சொல்லாதீங்க தோழர், சும்மா சொல்லாதீங்க தோழர், ஆதாரம் இல்லாம பேசாத தோழர்.
தம்பிங்கெல்லாம் ஷாக் ஆயிட்டாங்க தோழர். ஆமா, தம்பிங்கெல்லாம் ஷாக் ஆயிட்டாங்க.
அங்க அண்ணன் எப்படி போவாரு RSSக்கு? அதுவும் வாய்ப்பே இல்ல தோழர். அவரு
RSS வரலாறு தான் அவன் சொல்றாங்க, சூ நக்குனதானேன்ட்டு. அப்புறம் நான் அதை வேற நான் நக்கணுமா போய்?
இருக்கிறார். முக்கியமாக தான் RSS B team கிடையாது, பாஜகவின் பி டீம் கிடையாது என்றெல்லாம் முழங்கி வரக்கூடிய சீமான் RSS vigil நடத்தி இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். எனவே இந்த நிகழ்ச்சியில் சீமான் கலந்து கொண்டிருப்பது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது.
ஒரு ரூபா கொடுத்தா இப்படியும் பேசுவார் அப்படியும் பேசுவார் நினைக்கிறேன்.
நீங்க 5,00,001 ரூபா கொடுங்க, உங்க பக்கம் வந்துடுறேன்.
எங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு துணை போறீங்களே, இதுக்கு பேர் என்ன?
பச்சை துரோகம்.
ஏன்னா RSS medal பார்த்தோன்னா அதே மாதிரி போயிட்டு சும்மா அப்படியே நரம்பு புடைக்க பேச ஆரம்பிச்சிட்டாரு.
அவங்களுக்கு எதிராக பேசிட்டாரா தோழர்? RSS எதிரா?
அவங்களுக்கு எதிராக பேசுறதுல அவங்க சப்போர்ட்டா.
எப்படின்னு?
ஏன்னா பாரதியார் பத்தி ஒரு கண்டென்ட் நீங்க பேசணும், RSS மேடையில பாரதியார் போற்று விதமா நீங்க பேசுங்க. அது பாருங்க, RSS மேடையில என் பாரதியார் மட்டும் தான் பேசணுமா, வேற யாரும் இல்லையா? தமிழ்நாட்டை சார்ந்த ஆட்கள் இல்லையா? காமராஜர் பத்தி பேசலாம், நிறைய ஆட்கள் இருக்காங்க இல்லையா?
தோழர் அப்படி இல்லைன்னு தோழர், நீங்க சொல்ற மாதிரி இல்ல. அதுக்கு அவர் விளக்கமே கொடுத்துறாரு.
ம் ம்
என்னடா சீமான் வந்து இங்க நிக்கிறேன்னு பாக்குறீங்களா?
ம்
என்னன்னா, எவன் ஒருத்தன் பாரதியை நிராகரிக்கிறானோ அவன் தமிழை நிராகரிக்கிறான்னு அர்த்தம்.
ம்
அதனால நான் இப்ப இங்க தமிழை தூக்கு பிடிக்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கேன் சொன்னா தோழர்.
அடேங்கப்பா.
அவர் ஏன் தோழர் அப்படி பேச போறாரு?
ஆமா, அது மட்டுமா சொன்னாரு, பாரதியார் பத்தி பேச சொன்னா பாகிஸ்தான்ல மேடை போட்டு சொன்னாலும் நான் பாரதியார் பத்தி பேசுவேன், பாரதியார் எனக்கு உசுறு.
ஆமாங்க தோழர், நீங்க என்ன அவ்வளவு மாசு.
ஆனா தோட இன்னொரு விஷயம் பேசுவாங்க பாரதியார் பத்தி, சாதிகள் இல்லையேடி பாப்பா அப்படின்னு பாரதியார் சொன்னார்.
ஆமா,
உலகத்திற்கு சொல்லப்பட்ட மிகப்பெரிய பொய்.
தோழர்?
அது பொய் தானே அது. சாதிகளை இல்லையடி பாப்போன்னு சொல்றாரு. ஆனா நீ சாதியை தானே பாக்குறாங்க. அதுவும் பார்ப்பன சமுதாயம் தான் பாரதியார் வந்து எங்க சாதியிலும் ஒரு ஆள் இருக்கான்னு தெரியுமா, யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி பாரதியார் வந்து போற்றுவாங்க. அவர் ஒரு சாதி தலைவரை தான் வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு.
நான் அங்க இருந்தவங்க எல்லாருமே வந்து அந்த குங்கம் திலகம் எல்லாம் பார்க்கும்போது எங்க அண்ணன் கூட எப்படி என்ட்ரி கொடுத்திருந்தாருன்னா, ரொம்ப மதிப்பிற்குரிய பெருந்தகை மக்கள், பெரிய மக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா.
தமிழக மக்களை பத்தி தான் அவ்வளவு பெருமையா பேசுறாருன்னு நினைக்கிறேன்.
தமிழக மக்கள் இல்ல, அவாக்களை பத்தி சொல்லியிருப்பாரு.
ஓ, மேடையில இருந்த பெருமக்கள், பெரும் மதிப்பிற்குரிய மக்கள்.
ஆமா ஆமா, பெருமக்கள். அது மட்டும் சொல்லல அவர், அதுல இன்னொரு பாயிண்ட் சொன்னாரு. எந்த பார்ப்பனர்களை கொண்டு நீங்க ஒதுக்கினீங்களோ அந்த பார்ப்பனர்கள் கடப்பாரை எடுத்து திராவிடத்தை நான் ஒழிக்கிறேன் பாரு, அடிச்சு நொறுக்கிறேன் பாருன்றாரு.
சீமான் சொன்னாரு என்ன தோழர்?
ஆமா, அதாவது பாத்தீங்கன்னா தோழர், சிம்பிளா ஒரு விஷயம் சொல்லலாம் தோழர். சாதிகள் ஒழின்றது கேட்க திராவிட கட்சிகள் பல விஷயம் வந்து கொண்டு வந்தாங்க. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும், சாதி பேர்லாம் தூக்குங்க அப்படின்னு நிறைய விஷயம் மேடைகள் பேச ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஆனா அண்ணா என்ன தெரியுமா பண்ணாரு? சாதியை சொல்லு, நீ தெலுங்குனா தமிழனா அப்படின்னு பின்னோக்கி போ, ரிவேஸ்.
ம். ம்.
சாதியை பார்க்காதீங்க, சாதியை தூக்கி போடுங்க, அதை ஒழிங்கன்னு சொல்றக்கூடிய காலம் போயிட்டு அண்ணன் பாத்தீங்கன்னா சாதியை சொல்றா, நீ தமிழனா தெலுங்குனா நான் சொல்றேன், சாதியில என்னடா பெருமை, அதான்டா பெருமை, அது ஏன் நீ மறக்கிற, சாதி வந்து பெருமை பேசு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அப்படின்னா பாத்துங்க, பார்ப்பனர்களுடைய பி டீம் தான் இவரு. பார்ப்பனர்கள் என்ன செய்யணுமோ அதுக்கான வேலைகள் தான் சீமான் பண்ணுவார். சாதியை ஒழிக்கணும் அப்படின்னு ஒரு கூட்டம் போனா சாதியை ஒழிக்க கூடாது, சாதி நல்லது அப்படின்னு பேசு அப்படின்னு சீமான் போன்ற ஒரு ஆட்கள் வந்து பார்ப்பனர்கள் வந்து இறக்குறாங்க.
ம். இல்லைங்க தோழர், இன்னைக்கு கூட அவர் என்ன பேசியிருந்தாருன்னா, எவன் ஒருத்தர் சாதி மதத்தை வச்சு அரசியல் பண்றானோ அவனுக்கு வந்து மக்களை பத்தி யோசிக்க தேவையும் இருக்காது, நேரமும் இருக்காது அப்படின்னு சொன்னாரு.
ம் ம் ஆமா, இப்படியும் சொல்லலாம்.
அவரா தோழர் அப்படி பேசுறாரு.
எவன் ஒருத்தன் இனத்தை வச்சு அரசியல் பண்றானோ அவனும் மக்களை பத்தி தேவை இருக்க நேசிக்க மாட்டான். அது அண்ணன் தான் பண்றது.
ம். ம்.
இது அதாவது இங்க மலையாளம், தெலுங்கு இதெல்லாம் ஒரு பெரும் பிரச்சனை இல்லை தோழர்.
ம்.
அவனால வந்து அதிகாரம் போச்சு, வேலை வெட்டி போச்சு அப்படிலாம் இல்லை தோழர். இது வந்து ஒரு இந்தியா. ஆனா இந்தியா முழுக்க பார்த்தோன்னா எது பெருசா இருக்குன்னா சாதி ஏற்றத்தாழ்வு தான், சனாதனம் தான். இந்த 3% சொல்லக்கூடிய அந்த பார்ப்பனர் கிட்ட தான் பார்த்தோன்னா ஒட்டுமொத்த இந்தியாவே வந்து இந்த குடிமைன்னு சொல்லுவாங்கல்ல, அது அவங்களோட இதுல இருக்கு.
ம்.
அதனால நம்ம அதை நோக்கி பேசணும், அதிகாரத்தை நோக்கி பேசணும். ஆனா நம்ம அண்ணன் என்ன பண்ணுவாரு, இப்படி ஒரு குத்து. ஆனா பார்ப்பனர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அது தெளிவா பண்றாரு தோழர், தொடர்ந்து பண்றாரு.
ஆனா தோழர், நீங்க சொல்றது படிதான் பார்க்கும்போது இன்னைக்கு பேசினாரு ஓகே, திருப்பரங்குன்றத்துக்கு வந்து இனிமேலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பேசினாரு.
ம் ம்
ஆனா பேசும்போது அவரோட ஃபுல் வார்த்தை எப்படி இருந்துச்சுன்னா, முருகன் சிவன் ஒரு சாமி பத்தியே பேசியிருந்தாரு தோழர். நீங்க சொல்லும் போதுதான் எனக்கு புரியுது.
ம் ம்
நேற்று RSS போயிட்டு வந்தாரு, இன்னைக்கு வாயில ஃபுல்லா சாமி பேரு தான் வருது. இன்னைக்கு என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவங்க முருகன் என்ன இந்து கடவுளா அப்படின்னு கேக்குறாரு, சிவன் என்ன இந்து கடவுளான்னு கேக்குறாரு, உங்க பெருமாளே இந்து கடவுளான்னு கேக்குறாரு, சாமியெல்லாம் நீங்க மதம் மாட்டிட்டீங்கன்னு சொல்றாரு.
ஆமா. ம் ம் ஆமா. ம்
இப்ப நான் கூட ஓகே இவர் வந்து இந்த மாதிரி பேசல போலன்னு நினைச்சேன்.
அதான் தோழர், அப்படிதான். ஆமா, அப்புறம்
கொண்டாங்கச்சி என்ன சொல்றாருன்னா, சிவன் வந்து என்னோட மூதாதையன், அவன் என் ரத்தம், என் நரம்பு, என்னை தாண்டி ஒரு தொடு.
ஆமா.
என்ன தலை, என்ன நல்லவரா கெட்டவரான்ற மாதிரி இருக்குது எனக்கு.
அது மட்டும் இல்லாம தோழர், அது மட்டும் இல்லாம தன்னோட குழந்தையோட பர்த்டே அன்னைக்கு போயிட்டு கோயில்ல போயிட்டு பூஜை பண்றாரு. அந்த மந்திரம் ஓதுறது பார்த்தியா, தமிழ்ல கிடையாது, சான்ஸ்கிருத்துல மந்திரத்தை ஊதி அந்த பக்தி அடி அண்ணன் வாரிக்கிறாரு.
ம்.
அப்படின்னா பாருங்க, தமிழை பத்தி தாறுமாறா பேசுவாரு. தமிழ்ல வந்து அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் அண்ணன் ஒரு போராட்டம் பண்ணல. ஆனா இன்னைக்கு பார்த்தோன்னா நீதி கட்சிகள், திராவிட கட்சிகளை தமிழ்ல வந்து அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு போராட்டம் பண்றாங்க.
ம்.
ஆனா அண்ணா அப்படி கிடையாது. ஆனா தமிழ் தமிழ் வாழ்க்கை பேசுவார். ஆனா சான்ஸ்கிரிட்டில் பண்ணுவார் அவர். வீட்டுல எப்படிதான் பண்ணுவார்.
அப்படின்னு
ஆமா, வீட்டுல வந்து அவளுக்கு என்ன சாமி கும்பிட்றாலோ அந்த சாமி எல்லாமே இருக்கும் வீட்டுல, அவர் வீட்டுல.
இன்னைக்கு கூட நான் என்ன சொல்லியிருந்தாருன்னா வந்து அயோத்தியில வந்து நீங்க யாரு சொல்றாரு, நீங்க நீங்கன்றாரு, பேர் வாயில வரல, இன்னொரு புது கட்சி சொல்ற மாதிரி எனக்கு இருக்கு.
ம். <laughs>
என்னன்னா நீங்க வந்து அயோத்தியில வந்து ஒரு அரசியல் பண்ணலான்னு பாத்தீங்க, அது முடியல, அதுக்கப்புறம் ஐயப்பனை வச்சு ட்ரை பண்ணீங்க, லாஸ்டா என் முருகன் கிட்ட வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு.
ம். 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 யார் இப்ப பண்றாங்கண்ணா அது?
அது சொல்லி தோழர், அதுதான்.
அதான் அரசியல் யார் பண்றது? அவாக்கள் தானே பண்றாங்க. அந்த 3% தான் பண்ணுது. அதை போய் அன்னைக்கு பேசிட்டு அதே மேல போய் பேசுற போயிட்டு அவன் என் மாமா, அவன் என் மச்சான் அப்படின்ற பார்ப்பன அதான் தோழரு. சங்கி என்ன தெரியுமா?
சங்கினா சகத்தோ அப்படின்னு.
சக தோழன், நண்பன். இது வரைக்கும் சங்கிகளுக்கே தெரியாது அந்த மீனிங், அது என்னன்னு அர்த்தம். ஆனா அண்ணா பார்த்தோன்னா விளக்க சூப்பரா சொன்னாரு.
ம்.
சங்கினா சக தோழன். நாக்பூர்ல எனக்கு காசு வருது இல்ல, அப்ப என் நண்பன் தானே அவன், சக தோழன்.
ஓ.
அவன் என் மச்சான், அவன் என் மாமா, அவன் என் பாட்டா, என் முப்பாட்டா. ஸோ பார்ப்பனர்கள் வந்து ஒருபோதும் விட்டு கொடுக்காத ஒரே ஆள் தான் நம்ம ஆள் தான் அவரு.
ஆனா கமெண்ட்ல கூட எப்படி சொல்றாங்கன்னா, ஃபுல் வீடியோ பார்த்தேன், எங்க எல்லாருக்குமே தெளிவா தெரியும், எங்க அண்ணன் வந்து இந்த மாதிரி RSS குள்ள எல்லாம் போலன்னு, பாத்துட்டு பேசாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம RSS மேடையிலே போயிட்டு பேசுறாரு. கூட போகும்போது பார்த்தோன்னா அந்த தம்பிகளும் போயிட்டானா, அவனை பார்த்தா கை தட்டுறாரு, சூப்பர் சூப்பர் கை தட்டுறானு.
என்ன ஏதுன்னு கேட்காம கை தட்டுறானுவ? ஐயோ, இந்த பழக்கத்தை விட மாட்டேங்கிறாங்களே.
தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு அண்ணா தான் பேர் வச்சாரா? என் பாரதியார் அப்பே சொல்லிட்டான்டா அப்படின்றாரு.
ம். தமிழ்நாடுக்கு பாரதியார்.
தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பேர் வச்சது பாரதியார் சொல்லிட்டாரு அப்பவே.
அதுக்கப்புறம் தான் அண்ணா வந்து எழுத்துறாரு சொன்னாங்க.
அண்ணா சொன்னாரு. அதான் பொதுவாக சொல்லுவாங்கல்ல, கள்ளிக்கொட்டை கண்டுபிடிச்சது யாரு?
Vasco da Gama.
Vasco da Gama. ஆமா, வாஸ்கோடகாமா கண்டுபிடிச்சதா வந்து இந்தியா வந்து கண்டுபிடிச்சாங்களா? இல்ல இல்ல.
ம்.
அப்ப அந்த பகுதியில மக்கள் வாழ்ந்தாங்க தானே. அதுக்காக வாஸ்கோடகாமா பேர் ஏன் வந்து பண்றாங்க? சட்ட ரீதியா அரசியல் ரீதியா எழுதப்படுது. அதனாலதான் வந்து அவர் பேர் போடுறாங்க. அப்ப தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு சொல்லி ஒரு கூட்டம் போராடும் போது, ஒரு கூட்டம் இல்ல, தமிழ்நாட்டு மக்கள்லாம் போராடும் போது தமிழ்நாடுன்னு பேர் வைக்க கூடாதுங்க, அது நாங்க இந்திய நாட்டுல இன்னும் தமிழ்நாடு, அதுனா நாடு, தமிழகம்னு வையே அப்படின்னு சொன்னது யாரு?
அவாக்கள்.
அவாக்கள் 3%. அவங்க கிட்ட போயிட்டு மேடை போட்டு பேசுறீங்களா? என்னன்னா கொடுமையா இருக்கு பாத்தீங்கன்னா.
நீங்க தமிழ
இல்ல, தமிழ்நாடுன்னு பேரை வைக்க கூடாது சொன்னவன் எவன்?
அவங்க
தமிழ்நாடு பேர் வையின்னு சொன்னது எவன்? அண்ணா பேரை வை சொன்னாரு, அதுக்காக போராட்டம் பண்ணாங்க, மக்கள் வந்து இறந்தாங்க.
ம்.
ஏன்னா அவங்கள போய் கொச்சப்படுத்தும் விதமா போயிட்டு எவன் வைக்க கூடாதுன்னு சொன்னோன்னா அவங்ககிட்ட போய் பெருமை பேசுகிறேடா.
அவங்ககிட்ட போய் தமிழ காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு போய் பேசியிருக்காரு.
ஆமா ஆமா, பாரதியார் கிட்ட போய் சொல்றாரு. பாரதியார் வந்து அப்பயே பண்ணிட்டாரு. பாரதியார் நிறைய விஷயங்கள் தமிழ் சார்ந்த விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் அவரு ஒரு சாதி அடையாளமா தான் நிறைய விஷயம் அந்த பார்ப்பன சமுதாயம் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம பாரதியார் ஒரு வசனம் சொல்லுவாரு, 1000 சாதிகள் இங்க இருக்கு, ஆனா ஏன் ஒரு அந்நியன் வந்து ஆளணும் அப்படின்றாரு. அப்ப ஆளணும்.
இங்க இருக்க சாதிக்குள்ளேதான் ஆளணுன்ற புரியல சொல்ல.
ஆமா, அதுதான் 1000 சாதிங்க நம்ம இவ்வளவு கூட்டம் இருக்கும்போது ஏன் எதுக்கு ஒரு அந்நியன் வந்து ஆளணுன்றாரு, வெள்ளைக்காரன் வந்து ஆளணுன்றாரு. அப்போ வந்து பெரியார் சொல்றாரு, ஏண்டா 1000 சாதி நீ தனித்தனியா பிரிஞ்சிருந்தா இப்ப நான் அந்நியன் தாண்டா வருவான், ஒரே தமிழனா வாழ வேண்டியதாண்டா அப்படின்னு சொல்லி செருப்பு கழட்டி அடிச்சாரு அன்னைக்கு.
ஓ. புரியுது.
அப்ப சாதியே அற்ற தமிழனா எவன் ஒருத்தர் இருக்கணும் அவன் தான் உண்மையான தமிழன். நான் சாதி பெருமை பேசுவேன், சாதி தான் என்னோட அடையாளம் அப்படின்னு வரும்போது பார்த்தோம்னா அவன் தமிழனே கிடையாது. ஸோ அண்ணா அப்படிதான், இங்க ஒரு வாய் அங்க ஒரு வாய் மாறி மாறி பேசுவாரு.
ஆனா சீமானால தான் தமிழர்கள்லாம் இவங்க தான் எப்பவுமே ஒரு வரையறை கொடுத்துட்டே இருப்பாரு. இப்ப அவருக்கே நம்ம ஒரு வரையறை சொல்ற நிலைமைக்கு வந்துட்டோன்றதுதான் மனசு கஷ்டமா இருக்குது.
ம்
இல்ல நீங்க தமிழ்நாடுன்னு சொல்லும் போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது.
ம் ம்
தமிழ்நாடு வந்து ஸ்ட்ராங்கா சனாதனத்தை வந்து எதிர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா, எதிர்க்கு அதுல தெளிவா சொல்லணும் தோழர். சனாதனத்தை வந்து எதிர்க்குதுன்னா இது இந்துக்களை வந்து எதிர்க்குது, இந்து மக்களை வந்து எதிர்க்குது அப்படின்னு கிடையாது. சனாதனம்னா அது ஒரு ஏற்றத்தாழ்வு கட்டமைக்கிற ஒரு கோட்பாடு. அந்த கோட்பாடை தான் வந்து தமிழ்நாடு முழுக்க தமிழர்கள் வந்து அது வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க, எதிர்க்கிறாங்க தொடர்ந்து. ஆமா.
அது அப்படி இல்லைன்னு தோழர். இப்ப இன்னொருத்தர் சொல்றாரு கேளுங்க.
ம் ம்
இந்தியாவில் ஒரு மாநிலமே சனாதன தர்மத்திற்கு எதிரான அடையாளமாக இருக்கிறது அப்படின்னு
ம் ஆமாம், பெருமையா சொல்லுவோம், காலை தூக்கி சொல்லுவோம். ஆமாம், நாங்க சனாதனத்துக்கு எதிராக தான் நிற்போம்.
நாடாளுமன்ற
என்னன்னா உங்களுடைய ஏற்றத்தாழ்வு கொண்டு வந்து இங்க நீ பேஸ் பண்ணீங்கன்னா செருப்பை கழட்டி போனாங்க. தமிழ்நாடு அது தமிழ்நாடு ஒருபோதும் பார்த்தோன்னா சனாதனத்தை வந்து சப்போர்ட் பண்ணி, ஆமா ஏற்றத்தாழ்வு, ஆமா அவன் கீழ் சாதி தாங்க, இவங்களாம் மேல் சாதி தாங்க, இவங்களாம் அப்படிதான் வாழணும், இது வந்து விதி, இது தலை விதி அப்படின்னு சொன்னா கண்டிப்பா தமிழ்நாடு ஏத்துக்காது. அவரு கரெக்டா சொல்றாப்புல, தெளிவா சொல்றாரு அவரு.
அப்படின்னு யார் சொல்றான்னா, யார் சொல்லுவாங்கன்னா நாடாளுமன்றத்துல பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் சொல்லியிருக்காரு இந்த ஒரு விஷயத்தை.
ஆமா ஆமா ஆமா,
இவரை பத்தி நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். விண்வெளிக்கு முதல்ல போனது யாருன்னா அனுமார்னு சொன்ன ஒரு ஆள் இவரு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, அனுமார். ஸோ அதான்.
இப்படிதான் சொன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
ஆனா இந்த சங்கிங்க இருக்கிற அந்த இது இருக்குல்ல, அந்த ஐடியா இருக்குல்ல, அது வந்து எப்படி மாத்தணும் தெரியுமா? டேலண்டா மாத்தணும். சனாதனத்துக்கு எதிராக தமிழ்நாடு வந்து இருக்குன்னா இந்துக்கள் எதிராக தமிழ்நாடு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி நிப்பாட்டாங்க. ஆனா உண்மையே பார்த்தோன்னா தமிழர்கள் வந்து இந்துக்கள் கிடையாது. அது வெள்ளக்கார வச்ச பேரு அது இந்துக்கள். எங்களோட மதம் வேற, எங்களோட வழிபாடு வேற, நாங்க வேற. அதாவது நாங்க ஒற்றுமையா வாழக்கூடிய ஒரு சமூகம். எங்களுக்குள்ள வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு கிடையாது, இவன் கீழே மேல அப்படின்னா கிடையாது. நாங்க மனுஷன் மனுஷனா பாக்குறோம். ஏன்னா மனிதர்கள் நாங்களாம்.
கண்டிப்பா தோழர். ஆனா இந்த விஷயம் இருந்தாலும் எனக்கு இப்ப அண்ணன் மேல ஒரு சரியான டவுட் தோழர். இப்ப ஒரு கடவுள் இருக்காருன்றாரா இல்லைன்றாரா, இல்ல இங்கதான் இருக்கிறாரு இங்க இல்லைன்றாரா எனக்கு புரியல.
ஆமா ஆமா தோழா.
தொடர்ந்து
அதான் அதான் அண்ணா ஆரம்பத்துல பார்த்தோன்னா பெரியார் என் தாத்தா, பெரியார் என் முப்பாட்டன் அப்படின்னு சொன்ன வாய் அன்னைக்கு பெரியார்.
இப்போ
ஆமா, அன்னைக்கு கடவுளை பத்தில கிளி கிளி கிழிச்சாரு. என்னடா சாமி எதுவும் கிளி கிளி கிழிச்சாரு. இன்னைக்கு பார்த்தோன்னா பட்டையும் பொட்டையும் போட்டுட்டு,
அதே முப்பாட்டை யாருன்னா முருகனை சொல்றாரு. இப்போ பெரியாரை விட்டு இப்ப முருகன் தான் முப்பாட்டேன்னு.
ஆமா ஆமா, என்னத்த பண்றது? அது இது பார்த்தோன்னா காசு வரும் தோழர். இவங்களுக்கு தேவை.
இப்ப பிஜேபி கூட கூட்டணி வச்சிருவாங்களா ஒரு வேளை அப்படின்னு அப்படி.
அவர் ஆல்ரெடி பிஜேபி தான் தோழர். அதாவது ஆர்எஸ் ஒரு பி டீம் அவர். அதாவது நாக்பூரோட அடியாள் எங்கெல்லாம் வந்து இங்க வந்து பிஜேபி ஜெயிக்கிற மாரி இருக்கோ அங்க போயிட்டு சப்போர்ட் பண்ற விதமா தான் அவங்க பண்ணுவாரு. எல்லா விஷயம் அவர் தொடர்ந்து பண்றாரு. அது என்ன பண்றது, அரசியல வந்துட்டோம், நம்மளோட கொள்கையை அவனே கேட்க மாட்டானா சார், அட்லீஸ்ட் ஒரு அடியாள் வச்சு போவோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு RSSக்கு தொடர்ந்து ஒரு அடியாளா செயல்படக்கூடிய ஒரு ஆள் தான் நம்ம அதிபர்.
அது என்னமோ தோழர், நம்மளுக்கு புரியாது. அண்ணன் பேசுற பாஷை வந்து அவங்க தம்பிங்களுக்கு மட்டும் தான் புரியும்.
அது எங்க புரியும்? அவங்க புரிஞ்சாலும் புரியாட்டாலும் கைதான் தட்டணும்.
கை தட்டுவாங்க. ஆனா கமல் சார் அப்படி சொல்லியிருந்தாங்க, ஒருவேளை அண்ணன் நேத்து பேசுனதுக்கும் இன்னைக்கு பேசுனதுக்கும் நீங்க சிங்க் பண்ணி ஒரு விஷயம் நீங்க சொல்ல வந்தீங்கன்னா மறக்காம சீமான் அண்ணனோட தம்பிகள் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. நம்ம hello thozha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி,
வணக்கம்.